Hello friends, welcome to drone Sanjay Khan channel. நாம் பார்த்தீங்கன்னா இப்போது திருப்பதிக்கு போயிருந்தோம். டூ டேஸ்க்கு முன்னாடி போயிட்டு வந்தால் அந்த வீடியோவை எப்படி போனோம், எப்படி சாமி பார்த்தோன்ற எக்ஸ்பீரியன்ஸ் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கெல்லாம் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் வந்து ஒரு நாளைக்கு தான் திறந்து வைப்பாங்க. திருப்பதியில் பத்து நாள் துவார தரிசனம்னு சொல்லிட்டு ஸ்பெஷலாக விடுறாங்க. நாங்கள் அந்த தரிசனத்துக்கு தான் போனோம். நாங்கள் நைட்டு பன்னெண்டரை மணிக்கு இங்கே பஸ்ஸில் ஏறி உக்காந்தோம். நங்கநல்லூர் வழியாக அப்படியே ஆஞ்சநேயர் கோயில் பாருங்கள். அப்படி கோயிலுக்காக தான் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா கோவில் பார்த்தா மூடிட்டாங்க. பா அப்படியே வழியாக போயிட்டு நைட்டு பன்னெண்டரை மணிக்கு பஸ்ஸில் ஏறி உக்காந்தோம். காலையில் மூணு இருபதுக்கு கீழ் திருப்பதி போய் எஸ்டிடி டோக்கன் போட்டு நாலு மணிக்கு அங்கே மேல் திருப்பதியில் பேக்கெல்லாம் செக்கிங் பண்ணாங்க. அங்கே போயிட்டு பேக் செக்கிங் பண்ணுறாங்க பாருங்கள். பண்ணிவிட்டு பஸ்ஸில் போயிட்டோம். போயிட்டு நேராக அஞ்சு மணிக்கா போயிட்டு சிஆர்ஓ புக்கிங் ஆஃபீஸில் போயிட்டு நாங்கள் ரூம் புக் பண்ணுறதுக்காக க்யூவில் உட்காந்துட்டோம். எங்களுக்கு ஒரு ஏழு மணிக்கு எட்டு மணி ஆகிடுச்சி ரூம் அலாட்மெண்ட் கிடைக்கிறதுக்கு. சரி, அது அலாட்மெண்ட் கிடைச்சாலும் எங்களுக்கு அது தனியாக ரூமுக்கு நமக்கு செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்னு சொல்லிட்டாங்க. அதுக்குள்ளே என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அது நமக்கு தெரியறதுக்கு பத்து மணி ஆகும், எந்த இடம்னு சொல்லி தெரியறதுக்கு பத்து மணி ஆகும்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அப்படியே சுற்றி பார்க்கலான்னு வந்தோம் பாருங்கள். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக இதெல்லாம் வச்சுருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வைகுண்ட துவார தரிசனம்னு சொல்லிட்டு அந்த ஊரே திருவிழா கோலமாக இருக்குது. கோவில் சுற்றி அவ்வளோ சூப்பராக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு பத்து மணி ஆகும், ரூம் புக் பண்ணியாச்சு. ஆனால் அலாட்மெண்ட் வந்து நமக்கு கைக்கு வரத்துக்கு பத்து பத்தரை ஆகும்னு சொல்லிட்டாங்க. சரி, அதுக்குள்ளே நம்ம வந்து ஏழு ஏழரை தான் ஆகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு சரி நாங்கள் அங்கேருந்து ஃப்ரீ பஸ்ஸை பிடிச்சி நேராக நம்ம சாப்பிட்ற இடத்தாண்ட வந்துட்டோம். நாங்கள் வந்துட்டு என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே எட்டரை மணிக்கு விடுவாங்க சாப்பிட்றதுக்குன்னு சொன்னாங்க. சரின்னு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த அன்னப்பிரசாதம் போகிற வழியில் அங்கே யானை, திருப்பதி கோவில் யானை நின்றுட்டு இருந்தார். நாங்கள் எல்லாரும் போய் பார்த்தோம். சஞ்சு வந்து எனக்கு நான் போடல யானைக்கு காசு அப்படின்னு சொன்னதுனால நான் சும்மா வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு ஒரு பத்து ரூபாய் எடுத்துகிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் போனோம். அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் தான் அந்த யானை கேட்குது. ஒருத்தருக்கு மட்டும் தான் வைக்க சொன்னாராம். அது எனக்கு மட்டும் வச்சுது தலையில், இன்னொருத்தருக்கு வைக்க வைக்கக்கூடாது. பத்து ரூபாய்க்கு ஒரு ஆளுக்கு தான் வைப்பாங்களாம். அது அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே கேட்குது பாருங்கள். எனக்கு மட்டும் வைக்குது, அவருக்கு வைக்கவே இல்லை. அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்களோ அதை மட்டும்தான் அந்த யானை கேட்குது. சரி, கொஞ்ச நேரம் நின்று நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னப்பிரசாதத்துக்கு போயிட்டோம். மணி எட்டு மணி கூட ஆகலைங்க, க்யூவில் உட்காந்துட்டோம். எட்டரை மணிக்கு தான் விடுவாங்கன்னு சொன்னாங்க. சரின்னு போய் பரவாயில்ல, ஏன்னா ரூம் கிடைக்க இன்னும் டைம் எடுக்கும், அதுக்குள்ளே நம்ம சாப்பிட போயிடலான்னு சொல்லிட்டு அப்படியே வாக்கிங்லேயே வந்துட்டு நம்ம அங்கே சிஆர்ஓ புக்கிங் ஆஃபீஸ்லேருந்து ஃப்ரீ பஸ்ஸில் வந்துட்டோம். வந்துட்டு க்யூவில் பாருங்கள், க்யூ அப்பயே க்யூ வர ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நேரம் தான் உட்காந்தோம். உள்ளே போயிட்டோம் நாங்கள் எல்லோரும். போயிட்டு சின்ன சின்ன பிளேட் வச்சுருந்தாங்க.
வச்சுருந்தாங்க. நாங்களும் இடம் பார்த்து உக்காந்துட்டோம். என்ன தருவாங்க, நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக tiffin சாப்பிட போகிறோம். எப்போவுமே சாப்பாடு சாப்பிட்ருக்கோம். காலையில் எட்டு மணிக்கெல்லாம் உள்ளே விட்டுட்டாங்க. எட்டரை மணி ஆகும்னு சொன்னாங்க, ஆனால் எட்டு மணிக்கெல்லாம் விட்டுட்டாங்க. போயிட்டு உக்காந்துருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா டம்ளர் வச்சாங்க. வச்ச உடனே பார்த்தீங்கன்னா ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டம்ளர் வச்ச உடனே சாப்பாடெலாம் வைக்கல, சாப்பாடு வச்சா சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு தட்டு டம்ளர் மட்டும் வச்சுட்டு உடனே வந்து வெங்கடாஜலபதிக்கு வந்து அவங்க வந்து ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே நல்லா காலையில், ஏன்னா ஃபஸ்ட்டு சாப்பாடுன்றனால பூஜையோடு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். ரொம்ப நேரம் பூஜை, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட பூஜை நடந்தது. அவ்வளோதான், பூஜை முடிய ஆரம்பித்த உடனே அவங்க வந்து பொங்கல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக tiffin சாப்பிட போகிறோம். இது வரைக்கும் சாப்பாடு தாங்க சாப்பிட்ருக்கோம். எல்லாருக்கும் பொங்கல் போட்டாங்க. போட்ட உடனே சாம்பார் ஊற்றுனாங்க. தண்ணியாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்பவே நல்லா இருந்தது பொங்கலுக்கு. அதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து நாங்கள் பத்தலை, வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த ரவுண்டு வந்து சட்னி எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த சட்னிக்கும் சாம் தோ அந்த பொங்கலுக்கும் ரொம்பவே நல்லா இருந்தது. நாங்கள் காலையில் பொங்கல் அன்றைக்கி தான் நாங்கள் சாமி பார்க்க போயிருந்தோம். காலையில் எங்களுக்கு பொங்கல் போட்டோடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ தான் அந்த டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. அவங்க நெய் வந்து ரொம்பவே அதிகமாக ஊற்றுறாங்க. அதனால பொங்கல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள், சாம்பார் ஊற்றிட்டு வராங்க ஃபஸ்ட்டு ரவுண்டு. அதுக்கு அடுத்த ரவுண்டு வந்து நமக்கு வந்து சட்னி போடுறாங்க. நான் வந்து இந்த வீடியோவில் நாங்கள் எப்படி சாமி பார்த்த பார்க்க போனோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ, இதோட கண்டினியூ வீடியோ ரெண்டு பார்ட்டாக போடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். நாங்கள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே ஸ்டே பண்ணியிருந்தோம். பாருங்கள், இது second round chutney, first round sambar ஊற்றுனாங்க, அடுத்த ரவுண்டு சட்னி ஊற்றுனாங்க. நான் ஒன்று தான் வீடியோ எடுத்தேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது பாருங்கள். ரெண்டுமே எது வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம்.
நாங்கள் வந்து அங்கே ஸ்டே பண்ண வரைக்கும் அன்னப்பிரசாதம் தான் சாப்பிட்டோம். அது மூணு வேளையுமே சாப்பிட்டோம். அது எப்படி சாப்பிட்டோம் என்னன்ற டீட்டெயில் சொல்கிறேன். அந்த டைம் போட்டிருந்தாங்க. டைமுக்கு போனோம்னா அழகாக சாப்பிட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் அதுக்குள்ளே எங்களுக்கு வந்து ஃபோனில் வந்து அலர்ட் வந்துடுச்சு, எங்களுக்கு ரூம் அலாட்மெண்ட் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து அன்னப்பிரசாதம் பக்கத்துலேயே பில்டிங், வராக பில்டிங், வராகசாமி அவங்களோட பில்டிங்கே கொடுத்துட்டாங்க. வாக்கிங்லேயே வந்து அப்படியே ரூமுக்குள்ளே வந்துட்டோம். எங்களோட ரூம் சார்ஜ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கினாங்க. ரெண்டு பேர் வந்தால் ஃபிஃப்டி ருபீஸாக, எத்தனை பேருன்னு கேட்டாங்க. நாங்கள் மூணு பேருன்னு சொன்னதுனால ரூம் கொஞ்சம் பெரிய பெட்டாக தான் இருக்குது, அதனால் நூறுரூவா சார்ஜ் பண்ணாங்க இந்த முறை. பார்த்தீங்கன்னா ரூமு ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் ஒன்று, நாங்கள் காலையில் ஏழு மணிக்கெல்லாம் ஆறு மணிக்கு அஞ்சு மணியே ஆயிடுச்சு நாங்கள் வந்துட்டோம். எட்டு மணி ஒம்பது மணியா ஒம்பது மணி ஆயிடுச்சு. பாருங்கள், டபுள் பெட்டு வச்ச மாதிரி ஒரு பெட்டு, ஒரு டேபிள் கொடுத்துருந்தாங்க, ஒரு சேரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக சுடு தண்ணி ஹீட்டர் போட்டிருந்தாங்க. வாஷ் பேஷனு, கண்ணாடி, நல்லா ஹீட்டர் போட்டிருந்தாங்க. நல்லா சூடாக தண்ணி வந்தது, குளிக்கலாம் வசதியாக இருந்தது. நான் அடுத்தது வீடியோ இந்த ரெஸ்ட் எடுத்துட்டோம் நாங்கள் ரூமுக்கு வந்துட்டு. அதுக்கப்புறம் எப்போ போய் சாமி பார்த்தோம் என்னன்ற வீடியோலாம் நான் அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. இந்த ரூம் தான் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.